Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து சென்னை உயர் நீதிமன்றத்திலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பு பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது தமிழ்நாட்டில் எம்ஹெச்சி சென்னை உயர்நீதிமன்றம் மொழிபெயர்ப்பாளர் ஆட்சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டுள்ள நீதிமன்ற பணிகளுக்கு தேவையான கல்வித் தகுதி, சம்பளம், வயது வரம்பு, விண்ணப்பிக்கும் முறை போன்றவற்றின் முழுமையான விவரங்கள் கீழே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. சரியா? நிறுவனம் பாருங்க, எம்ஹெச்சி சென்னை உயர்நீதிமன்றம். வேலை பிரிவு பாருங்க, நீதிமன்ற வேலைகள். சரியா? வேலைவாய்ப்பு வகை இன்டர்பிரட்டர் மொழிபெயர்ப்பாளர். தொடக்க தேதி என்னைக்குன்னு பாருங்கள், முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். கடைசி தேதி பாருங்கள், இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதுவரை காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். சரியா? இப்படி பார்ப்போம். அமைப்பின் பெயர் பாருங்கள், சென்னை உயர்நீதிமன்றம். வகை பாருங்கள், தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு. காலி பணிகள் என்ன எத்தனைன்னு பார்ப்போம். சரியா? மொத்தம் ஐந்து வேகன்சி இருக்குது. இன்டர்பிரட்டர் மொழிபெயர்ப்பாளர் தமிழ் மற்றும் தெலுங்கு. சரியா? ஹிந்தி பாருங்கள், ஒரு வேகன்சி இருக்குது. கன்னடம் ஒரு வேகன்சி, மலையாளம் ஒரு வேகன்சி. சரியா? சம்பளம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். சம்பளம் பாருங்கள், ஐம்பத்தாறாயிரத்தி நூறு முதல் ரெண்டு லட்சத்தி அஞ்சு அஞ்சாயிரத்தி எழுநூறு வரை மாத சம்பளமாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? கல்வி தகுதி என்ன வேணும் பாருங்கள். மேற்கண்ட மொழிபெயர்ப்பாளர் பணிகளுக்கு அரசு அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தில் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பணிக்கு ஏற்ற மொழிகளில் இளங்கலை பட்டம் ஏதாவது பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயது வரம்பு பாருங்கள், S C, S T, M B C, D C, B G, B C M பிரிவினருக்கு அதிகபட்சமாக முப்பத்தேழு வயதிற்குள் இருக்க வேண்டும். அதர்ஸ் அன்ரிசர்வ்ட் கேட்டகரிஸ்க்கு வந்து பிரிவு முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன் சர்வீஸ் கேண்டிடேட்ஸ் பிரிவினருக்கு அதிகபட்சமாக நாற்பத்தேழு வயதிற்குள் இருக்க வேண்டும். அரசு விதிகளின்படி வயது தளர்வு பொருந்தும். சரியா? பணியமர்த்தப்படும் இடம் பாருங்க, சென்னை, தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் எங்கேனாச்சும் பணியமர்த்தப்படலாம். விண்ணப்பிக்கும் முறை பாருங்க, உயர்நீதிமன்றம் சார்பில் அறிவிக்கப்பட்ட மொழிபெயர்ப்பாளர் பணிகளுக்கான இணையதளத்தின் வாயிலாக ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். விண்ணப்பிக்க வேண்டிய தேதி பார்ப்போம். ஆன்லைன் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான தொடக்க தேதி பாருங்கள், முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆன்லைன் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி பாருங்கள், இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரியா? கட்டணம் செலுத்துவதற்கான கடைசி இம்பார்ட்டன்ட் டேட் பாருங்கள், முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே கட்டணம் செலுத்திடணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்ந்தெடுக்கும் முறை பாருங்கள், ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் ஃபஸ்ட்டு. சரியா? அடுத்து மெயின் எக்ஸாம், ரெண்டு எக்ஸாம் வைக்காங்க. அடுத்து வைவா மூலம் தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவர். சரியா? விண்ணப்ப கட்டணம் பாருங்கள், B C, B C M, M B C, others U R விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் ரூ ஆயிரம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது.
அடுத்து ஃபார்மட் பார்ப்போம். என்ன ஃபார்மட், எப்படி ஃபில்டர் பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபார்மட் கொடுத்துருக்காங்க. இதில் மேலும் தகவல் அறிஞ்சுக்கிறோம்னா நீங்கள் அந்த இமெயில் அட்ரஸ் கொடுத்துருங்க. இதில் போய் நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். சரியா? H T T P S dot W W dot M H C dot T N dot G O V dot I N என்ற முகவரியில் நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூட கன்ஃபார்ம் அலாட்டின் வாழ்த்துக்கள் நண்பர்களே.